ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வேலைக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி இரவு என்ன வீட்டு வேலையை பார்க்குறாங்கன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்ததுமே காலையில் வேலைக்கு போகிறதுக்கு நேரம் ஆயிரும், வீட்டு வேலை வந்து சீக்கிரமாக செய்ய முடியாதுன்னு சொல்லி வாசலெல்லாம் எவ்வளோ க்ளீனாக கூட்டியிருக்காங்க பாருங்கள். ரஸ்குட்டி, சாதனா சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஜஸ்வந்த், நீ சாப்பிட்டியா?
தோசை.
தோசையா? சாதனா, நீ என்ன சாப்பிட்ட?
கோழி குஞ்சு.
கோழி குழம்பா? சரி. பாருங்க, அம்மா எவ்வளோ க்ளீனாக வேலை பார்த்துட்டு வாசல்லாம் சுத்தமாக கூட்டியிருக்காங்க பாருங்க. பா, சாதம் சாப்பிட்லையா?
சாதம் சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும்.
இனிமேலா?
ம்.
ஆ. என் அம்மா வாசல் கூட்டிகிட்டு இருக்குது, நீ பார்த்துட்டு உட்காந்துருக்குற. கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணலாம்ல?
அது போட்டு பாருங்க பாருங்க, கார் Car car.
தள்ளுப்பா.
அந்த மாதிரி சாதம் சாப்பிட்டு.
எங்கள் அம்மா டைம் பாஸுக்கு வாசல் கூட்டிகிட்டு இருக்கிறாங்களாமாங்க. எங்கள் அப்பா சொல்கிறது பாருங்க. டைம் பாஸுக்கு எங்கள் அம்மா வீடு கூட்டிகிட்டு இருக்கிறாங்களா, வாசல் கூட்டிகிட்டு இருக்கிறாங்களா. இந்த இடத்துல தான் அம்மா இவ்வளோ நேரம் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்கங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னிலாம் அரைப்போம் இல்லைங்க, அந்த கல் தான். மரத்தடியில் வந்து காக்கா குருவி இதெல்லாம் செக்கை வந்து இது செக்கில் வந்து தூசி இதெல்லாம் அசிங்கமாக பண்ணி விட்ருதுன்னு சொல்லி அம்மா வந்து டப்பு போட்டு மூடி விட்டுருக்காங்க. செக்கை சுத்தமாக கழுவி இங்கே வந்து தேவையான அளவு தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். அம்மா சுத்தமாக கூட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க, நீட்டாக இருக்கும் வீடு. ஏத்தங்க, ஏன் வீட்டுக்கு போறியா?
இல்ல,
அப்புறம்
இங்கதான் இல்ல.
என்ன தங்க அது சாப்பிட்றது? என்ன சாப்பிட்ற? கடலை மிட்டாய். அப்படி கொடுப்படுத்தவள கடலை மிட்டாய் அடி நீ நெசமாக சாப்பிட்ற. இப்படி பார்த்தீங்களா எப்படி சொல்கிறான்னு? கல்லு பள்ளி தின்கிறாங்க.
தீப்பெட்டி.
கல்லு பள்ளி தின்னுக்கிட்டு கடலை மிட்டாயின்னு எங்கிட்ட வாய் கூசாமல் எப்படி போய் சொல்கிற பாருங்க. எங்க கடலை மிட்டாய் காட்டு தங்க பார்ப்போம். எங்க பாருங்க, உங்கள் ஊர்ல எல்லாம் கடலை மிட்டாய் இப்படித்தான் இருக்கு. எங்க பாருங்க, இதுதான் கடலை மிட்டாயாம் பாருங்க. கல்லுப்பு கல் ஏ திங்கக்கூடாது, வேண்டாம் தங்க கூடு, போய் அப்பாட்ட சொல்லி வச்சிருவேன். சொல்லட்டா?
ம்.
பாப்பா வேணாம், திங்கக்கூடாது. கல்லுப்பெல்லாம் திங்கி பாருங்க, கல்லுப்பு. இதை நான் கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்து கேட்கவும் கடலை மிட்டாய் திங்கிறாளாம்.
சி.
என்னடா நீ வாங்கி வாயில போடுற? எங்க உப்பு?
தீப்பெட்டி.
கீழே போடக்கூடாது, உப்பெல்லாம் கீழே போடக்கூடாது, அதெல்லாம் தப்பு தங்கம், சரியா?
இப்பட
எதுக்கு உப்பு டப்பாவெல்லாம் எடுக்கிறீங்க?
இவடா இது சும்மா இருக்குது.
ஆ, அக்கா தான் எடுத்து கொடுத்த, பார்த்தீங்களா? அக்கா தான் எடுத்து கொடுத்தேன்.
சும்மா இருக்கிறதெல்லாம் அக்கா கேட்டா.
அக்கா தான் உன்னை கூப்பிட்டு உப்பு எடுத்து தின்னு இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்தாளா? நில்லு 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 நில்லு, இங்கே வா. பார்த்தீங்களா, ஓடி போயிட்டா வருங்க. நிற்கவே மாட்டா வீடியோக்கு. பாப்பா என்ன பண்ணுற? பாருங்களேன் எப்படி பேசுகிற பாருங்க. உப்பள்ளி தின்னுட்டு கண்டுபிடிச்சி கேட்டதும் அக்கா தான் கூட்டிகிட்டு வந்து அள்ளி கொடுத்து திங்க சொன்னாலாம். பாருங்க, நெசமா அக்கா தான் திங்க சொன்னாலாடி உன்னை? ஆமாவா? இரு, நான் அப்பாட்ட போய் உன்னை சொல்லி வைக்கிறேன்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலை சட்னி அரைக்கிறதுக்காக வந்து கடலை உரிச்சிட்ருக்கோம். என் தம்பி பிள்ளைங்க தான் வந்து கடலை உரிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. சாப்பாடு வந்து அடுப்பில் வச்சிருக்குதுங்க. பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. 3 பேரும் பக்குவமாக உட்காந்து உரிச்சு உரிச்சு சட்னி அரைக்கிறதுக்கு பதிலாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன பாட்டு?
முட்டு மட்டும் பாட்டு.
ஆ, என்ன பாட்டு? என்ன பாட்டு சொல்கிறாவ?
தோசை இருக்கு.
தோசைக்கா? தோசைக்கு பாட்டு பாடுறீங்களா? ஆ, பாடுங்க பாடுங்க. ஆத்தா வெளியே கூப்பிடுது, வாங்க போய் வெளியே உரிக்கலாமாம்மா. வாங்க.
எந்திரி எந்திரி.
ம், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. வருங்க, ஓடுறாங்க வருங்க. எந்த விருந்தாளி வந்திருக்கிறாங்க?
நானே
ஆ, நான் வரலப்பா. எங்க வாயில எத்தனை பல்லு இருக்கோ அத்தனை பல்லும் தெரியுது ஜஸ்குட்டிக்கு. ஹீ, நீ என்ன சாதனை பண்ணி நின்றுட்டு இருக்கிற? என்ன பண்ற? வீடியோ எடுக்கிறேன்னு தெரியுதுல்ல? ஆ? பாருங்களேன் சேட்டையை பாருங்களேன் இவனுக்கு. இப்படி தாங்க பொழுதுக்கு உங்களோட தான் எங்களுக்கு பொழுதுபோக்கே. சேட்டை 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 அப்படியே இருப்பு. அப்பாட்ட போய் சொல்லி வைக்கிறேன் உன்னை. சேட்டை. சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டியா இல்லையா?
என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பிட்ட?
ஓ, உங்கூட பேசணுன்னா எனக்கு ஒரு பிடி சோறு தின்னாதான்டா பேச முடியும்.
பேச முடியும்.
ஆனால் உனக்கு சேட்டை ஓவர்டா ஜஸ்வந்து. போய் ஆத்தாட்ட போய் சொல்லி வைக்கிட்டா?
அந்த மாதிரி சொல்லிக்கிட்டா.
பாருங்க, உங்கள் வீட்லேயும் இப்படி கூட கூட பேசுகிற பசங்க இருக்காங்களான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் வாயை இந்த மாதிரி அடிக்கடி பண்ணி காட்டுவாங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ
ஆ
டூடா உங்ககிட்ட two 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 மாங்காய் டுபாய்க்கு மாங்காய் எங்கிட்ட பேசாத இனிமேல்.
to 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 மகா கிளி வச்சு கிளி வச்சு கிளி வச்சு to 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 to.
பேசவே பேசாத எங்கிட்ட. ஆமாம் சாதனா, இனிமேல் நீ அவங்க கூட பேசக்கூடாது. அவங்க கூட பேசுனா என்கிட்ட பேசக்கூடாது. பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து விசில் வந்துருச்சுங்க. நாங்கள் எல்லாமே வெளியில் வந்து கடல உரிச்சிட்டு இருக்கோம். சாப்பாடு வந்து விசில் வந்துருச்சு.
ரெண்டு விசில் வரணும். இப்போ தான் ஒன்று வந்திருக்கு, இன்னொன்று வரணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து இங்கே பாருங்கள், எல்லா பொருட்களும் சர்க்கரை, உப்பு, மிளகாத்தூள் இதுக்கு எல்லாமே டப்பா வந்து எவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டு கிச்சன் அறை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாத்திரம்லாம் விளக்கி வந்து இந்த மாதிரி தான் அம்மா வெளியவே விளக்கி அந்த செக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கமித்தி வச்சுருவாங்க. கமித்தி வச்சுட்டு தண்ணியெலாம் வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ள இந்த மாதிரி கமுத்தி வச்சுருவாங்க. அப்புறம் வந்து இந்த பாத்திரம் விளக்குற கூடையில் வந்து பாத்திரம் போட்டு வச்சுருப்பாங்க. டப்பாவெல்லாம் பாருங்கள், அழகாக அம்மா எப்பவுமே அம்மாவுக்கு இந்த மாதிரி நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். கசகசன்னு இருந்துச்சுன்னா எனக்கு பயங்கரமாக திட்டு விழுகுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னொரு விசில் வரப்போகுது. இன்னொரு விசில் வந்துருச்சு பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி கண்டிப்பாக வச்சுருப்போம். நிறையாவே சாப்பாடு சேர்த்தியாக்கி கண்டிப்பாக வச்சுருப்போம். ஏன்னா தண்ணி தாகம் வந்து அடங்கவே அடங்காதுங்க, நம்ம எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அன்றைக்கி ஒரு மாங்காய் ஊறுகாய் போட்டேன்னு ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்களா, அது வந்து போட்டு வச்சுருந்தேன். நான் தான் சொன்னேனே ஒரே வாரத்தில் எல்லாமே காலியாயிருன்னு சொல்லி, ஒரு வாரம் கூட வரலைங்க. இங்கே பாருங்கள், பாட்டில் வந்து கழுவி வச்ச மாதிரியே இருக்குது. நாங்கள் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி கரை சாப்பாடு தான் சாப்பிட்டாச்சு. இந்த கரை சாப்பாட்டில் வந்து உப்பு போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா வெயிலுக்கு வந்து நம்ம வந்து கரைச்சி சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்கள். தயிர் ஊற்றாமே இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லா புளிப்பாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, அம்மா வந்து என்ன வீட்டு வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டேன். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறனால அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு சொல்லி தெரியல. ஏன்னா வந்து கரண்ட் இல்லாதனால உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக தான் தெரியும். அப்படி இருந்தாலுமே என்னோடய வீடியோக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.